தேவனுடைய வார்த்தைக்கு நாம் நேராக போவோம். நாம் நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தில் எப்படி நம்ம இதயத்தை பலப்படுத்துவது என்று நாம் பார்த்து வருகிறோம். இன்றும் சில வ- வசனங்கள் மூலமாக நாம் அதை தேவன் நம்மை எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறார், எந்த அளவு நாம் அவருடைய இதயத்திலே அவர் வைத்திருக்கிறார் என்று நாம் இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்பொழுது எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உன் சந்ததியோடும் உங்களோடு பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியின் உண்டாகப் போகிற சகல சீவ சந் சந்துக்களை பரியந்தமும் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தில் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியின் அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். அவர் தேவன் அங்கே நமக்கு ஒரு உடன்படிக்கை அவர் வைத்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை அந்த உடன்படிக்கையை அவர் எப்பொழுதும் நித்தியமாக வைத்திருக்கிறார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சவ- சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறை தலைமுறை என்றும் நான் செய்கிற உடன்படிக்கைகளின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எங்களுக்கு எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கும் அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அவர் வானவில், அதாவது ரெயின்போ, அவருக்கு அந்த பூமிக்கும் அவருக்கும் சிங்காசனத்தில் அவர் வைத்திருக்கிறார். அவர் அந்த சிங்காசனத்தை அவர் எந்த பக்கம் சுத்தினாலும் அந்த வில் ஆனது அவர் தேங்கும். அதாவது ஜலப்பிரளயம் எப்படி நோவா காலத்தில் ஒன்றுமில்லாமல் அழிந்து போனதோ அதுபோல இல்லாமல் தேவன் இனிமேல் இந்த அழிவை அவர் உண்டு பண்ண மாட்டார் என்று அவர் அந்த நோவாவுக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நான் நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தின் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களும் அழிக்க இனி ஜலப்பிரமானது பிரளயம் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கு மாம்சமான சகல ஜீவ சந்துகளுக்கு உண்டான என் உடன்படிக்கை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கு பூமியின் மேல் உள்ள சகல விதமான ஜீவன்களின் உண்டான நித்திய உடன்படிக்கை நான் நினைவுகூரும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். அதாவது அந்த நோவா காலத்தில் எப்படி அழிஞ்சு போச்சோ அது திரும்ப வராத அளவுக்கு அந்த வில்லை அவர் எப்பொழுது நினைவுகூரும்படி பார்க்கிறார். நம்ம ச ஆனால் இப்படி அவர் அல்ல, எப்படி ஐயா திடீர்னு ஏதாட்டும் மறந்துடாங்க, நோவா காலத்தில் வந்த மாதிரி ஆண்டவரே திரும்ப வந்துடக்கூடாது அப்படி இல்லை. அவர் எப்பொழுதும் அந்த அந்த வார்த்தையை அவர் நினைவில் வைக்கிறார். அவர் எப்பொழுது உடன்படிக்கை பண்ணி அந்த வில்லை அவர் தன் வா பூமிக்கும் அவருக்குள் சிங்காசனத்துக்கு இடையில் அந்த வைத்தது போல அதை எப்பொழுதும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
அது எனக்கும் பூமியில் உள்ள மாம்சமான யாவருக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடு சொன்னார். இது நோவாவோடு அந்த வாக்கு பண்ணுகிறார். இந்த இந்த அந்த வாக்கு நான் நித்திய நித்தியமாக நான் அதை நினைவு கூறுவேன் என்று அவர் எப்பொழுதும் அந்த நினைவை அவர் வைக்கிறார். அவர் மனதிலே அந்த நினைவை வைக்கிறார். இந்த அந்த இருதயமானது எப்படி அதை பலப்படுத்துவது போல இந்த வார்த்தையும் நோவாவிடம் அவர் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்துக்கு போவோம். வெளிப்படுத்துதல் நாலு ஒன்று. இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காலத்திலும் போல என்றும் உன்னோடு பேச நான் கேட்டிருந்த சத்தமானது இங்கே ஏறிவா ஏறிவா, இவைகளுக்கு பின் சம சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளங் விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தின் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிற பார்வைக்கு வச்சிரக்கல்லுமாய் மதுர மருதுமாய் இருக்கிறார், ஒப்பாயிரு ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மகரதம் போல் தோன்றியது. அந்த இடத்துல தேவன் அந்த வானத்தை அந்த சிங்காசனத்தை வைத்து அதை வைத்து பார்க்கும் பொழுது அந்த இடமானது அந்த அளவுக்கு அது பிரகாசமாக இருந்தது. இந்த சிங்காசன சூழ இரு இரு இருக்கிறது போல அவர் அந்த அந்த சிங்காசனத்தில் எப்படி அந்த அந்த வானவில் ரெயின்போ வைத்திருக்கிறாரோ அதே போல அந்த வில்லை எப்பொழுதும் அவர் மறக்காமல் நமக்காக அவர் எப்பொழுதும் நம்மேல் அன்பை வைத்து நமக்கு அந்த அன்பை ஒரு நாளும் விட்டு விடாமல் அதை வைத்து நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்ன ஒரு வசனத்துக்கு போவோம். ஏசாயா ஐம்பத்தி நாலு ஒன்பது. இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான எல்லா வெள்ளம் போல போலிருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல, ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிற அந்த ஆதியாகமத்தில் சொன்னது போல் அந்த அந்த வசனத்தை சொல்லி சொ திரும்ப அந்த ஏசாயா தீர்க்கதரிசினி தீர்க்கதரிசி சொல்லுகிற அந்த வார்த்தையானது மறுபடியும் அதை நினைவு கூறுகிறார். இப்படி வராது என்று ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில் என்றும் நான் உன்னை கடிந்து கொள்வதில் என்றுமே ஆணையிட்டார். தேவன் சொல்லுகிறார், நான் உன்மேல் கோபம் கொள்வதில்லை, இனிமேல் இனிமேல் நான் உன்மேல் கடிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் தேவன் அந்த ஏசாயா தீர்க்கதரிசி எண்ணூறு வருஷத்துக்கு முன்பாட்டி அவர் பார்க்கிறார். தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அந்த தோற்றத்தை அவர் பார்க்கிறார். அந்த தோற்றமானது நமக்காக நொறுக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த அறியப்பட்டு நொறுக்கப்பட்ட அந்த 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 வித அந்த விதத்தை தேவன் அந்த பார்த்து நம்மேல் எல் நம்முள் நம்முள் உண்டான எல்லா கோபத்தையும் அவர்கள் வைத்து அவர் தீர்த்து விட்டார். இனிமேல் அவர் சொல்கிறார், நான் உன்னை உன்னை கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டேன் ஆணையிட்டேன் கோபம் கொள்வதில்லை என்றும் அவர் சொல்லுகிறார். மலை விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் ச சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் வாக்கு வாக்கு தத்துவமானது. அந்த வார்த்தையை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அவர் சொல்லுகிறார், இனிமேல் இனிமேல் இது வர நட இந்த மாதிரி இந்த கோபம் கொள்வது எல்லாமே அவர் எப்பொழுதும் நம்மை பார்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் பார்க்கிற வலது பக்கத்தில் உட்கார்ந்து நம் அவர் பார்க்கும் நம்மை பார்க்கும்பொழுது இயேசு கிறிஸ்துவை மூலமாக நம்மை பார்க்கிறார். ஆகையால் அவர் நம்மேல் கோபம் கொள்வதில்லை, நம்மேல் கடிந்து கொள்வதில்லை. சொல்லுவாங்க, ஆண்டவரே அவர் என்னை இப்படி ஆண்டவர் என்னை தண்டிச்சிட்டார், வாங்கிட்டார், அப்படி அப்படி அல்ல. தேவன் அதை வாக்கு பண்ணியிருக்கிற அந்த ஏசாயா தீர்க்கதரிசி அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தொ தேற்றவர்களே, இதோ நான் உன் கல் கல்களை பிரகாசிக்கும்படி வைத்து நிலை நிலைத்திரங்களை உன் ஆஸ்தி பராக்கியம் உன் ஆஸ்தி பரமாக்கி உன் பல கனிகளை புசி பளிங்கும் உன் வாசல்களிலே மாணிக்க கற்களும் உன் மதில்களெல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். அவர் சொல்லுகிறார், ஆம், அப் சிறுமைப்பட்டவளே, பெருங்காட்டில் அடிப்பட்டவளே, தோற்றவராட்டவளே, இதோ நான் உன் கல் கல்லுகளில் பிரகாசிக்கும்படி வைத்து எல்லாத்தையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிறார். உச்சிதமான கற்களுமாக்குவேன் என்று அவர் சொல்கிறார். உன் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரால் போஷிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வாக்கு பண்ணி சொல்லி உன்னுடைய உன்னுடைய பிள்ளைகள் பெரிதாக பெரிதாக இருக்கும். அவர் நம்ம நினைக்கிறோம் எப்படியோ இருக்காங்க, எப்படியோ வாழ்வாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார் அவருடைய வார்த்தையின் பிரகாரமாக பெரிதாக இருக்கும் என்று. நீதி நீதியினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய், கொடுமையினால் தூரமாவாய், பய பயமில்லாது இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். இதெல்லாம் எங்கே வந்து நூற்றி பன்னிரெண்டாம் அவன் துன்மார்க்கன் அழிவான் அப்படிலாம் இருக்கலாம். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தை சொல்லாத இங்கே அப்படியே கோட் பண்ணுறாரு. திகிலுக்கு தூரமாக அது உன்னை அணுகுவதில்லை, உன்னை தீங்கு செய்வதில்லை. ஏன்னா தேவன் அங்கே அங்கே சொன்னது போல இங்கேயும் அதே அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அதே போல் அந்த வார்த்தை, இதோ உனக்கு விரோதமாய் குற்றம் கூடுதலில் அது என் என்னாலோ கூடுகிற குற்றமல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். எவ்வளோ உன்னை துன்புறுத்துறவங்களெல்லாம் உன் பக்கத்தில் தான் வருவாங்க. தேவன் சொல்லுகிறார், அவர்கள் உன்னை உன் உன் உனக்கு விரோதமாய் எழும்பவே முடியாது. ஏனென்றால் அவர் கிருபை உங்கள் மேல் இருக்கிறது, என் மேல் இருக்கிறது, அவர் கிருபை மேலாக இருக்கிறது.
இதோ கரி நெருப்பை ஊதி தன் கரி கரியைகளை ஆயத்தம் உண்டு பண்ணுகிற கொல்லை நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரமாக்கிறவனையும் நான் சிருஷ்டித்தேன். இந்த ஆயுதங்களை பண்ணுறவனும் நான் தான் சிருஷ்டித்தேன், இவனையும் நான் தான் சிருஷ்டித்தேன். எம்மாத்திரம் நீ அவருக்கு பண்டு பண்ண, என் நான் உன்னை நேசிக்கிறேன், நான் என் கிருபை உன்னை உன்னோடு இருக்கிறது. அதனால் நீ என்னை நேசித்து என் என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து என்னை நேசிக்கும் பொழுது அது எ என் நான் சிருஷ்டித்த அந்த மனுஷனை விட நீ என்னை பார், நான் சிருஷ்டித்தவர் என்னை பார், மனிதன் அல்ல. ஆகையால் சொல்லுகிறார், என்னை பார்க்கும் பொழுது ஆ நான் என்னோடு நீ இருக்கும் பொழுது உன்னுடைய என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொன்ன அந்த வார்த்தையை நீ நினைவில் வைக்கும் பொழுது இதெல்லாம் எம்மாத்திரம், இவனெல்லாம் உனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. நிரும் கொடு நிக்கிரமம் நான் சிருஷ்டித்தேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும். அவர் சொல்றார், உனக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை கொடுமையான தீங்குகள் எது வந்தாலும் அவர் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் வாக்கு பண்ணுகிறார். எப்படி அந்த பரலோகத்தில் அந்த வில்லை வைத்திருக்கிறாரோ அந்த வில்லின் சுற்றி அவர் பார்க்கிறார். அவர் பார்க்கிற அந்த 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 வில், அந்த ரெயின்போவை சுற்றி பார்க்கிற அந்த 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 நினைவு, அவர் மனதிலே வைத்த அந்த நினைவு, அவர் அவர் எல்லா கோபத்தையும் தன் குமாரன் மேல் வைத்ததனால் நம்மளை இப்பொழுது அவர் ஆசீர்வதிக்கிற அந்த அன்போடு அவர் பார்க்கிறார். அதான் சொல்லுகிறார், உனக்கு எதிராக வருகிற அந்த எந்த ஆயுதமும் ப பலிக்காது. உனக்கு விரோதமாய் நியாய நியாய நியாயத்தில் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது ஊழியக்காரன்னா நீங்கள் நம்ம தான், நம்ம கர்த்தருக்கு நடந்து அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவருடைய செய்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய வார்த்தையில் இருக்கிற எல்லாருமே நீதிமான். இன்னொன்று ஒரு வார்த்தை பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நாலு. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நாலு. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசிங்கள், இது உங்களுக்காக பிக்கப்பட்ட படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணிய பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, அந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலே ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தை பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வலமும் அவருடைய மரண தெரிவிக்கிறது. அதாவது இந்த வார் இது எதற்கு சொல்லுகிறார், இந்த இதெல்லாம் நினைவு கூறும் பொழுது, தேவனுடைய வார்த்தை நினைவு கூறும் பொழுது அவருடைய வார்த்தை அந்த அந்த வார்த்தையானது அவருடைய கிருபையினால் அவருடைய அன்பினால் இது நிலைத்திருக்கிறது. அதனால் சொல்லி அதே போல தான் அந்த தேவனுடைய அந்த அன்பு, அவர் சொ நினைக்கிற அந்த அன்பு, அவருடைய அவருடைய இதயத்தில் இருக்கிற அன்பு தன்னுடைய வீட்டிலே ஆஸ்தி ஐஸ்வர்யங்களை தங்கும் என்ற அந்த நூற்றி பன்னிரெண்டாம் சொல்லு சங்கீதம் சொல்வது போல அது உன் வீட்டிலே எப்பொழுது நிலை பெற இருக்கும். அதனால தான் அவர் தன்னுடைய உடன்படிக்கையை அவர் முன்பாக எப்பொழுதுமே வைத்து கொண்டிருக்கிறார். அந்த உடன்படிக்கையானது அவர் மனதை, அவர் மனது, அந்த மனதானது தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர் மனம் எப்பொழுதும் தன்னை பற்றி, தன் பிள்ளைகளை பற்றியே பார்த்து கொண்டிருக்கு. ஏனென்றால் நம்மளை பார்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போ இயேசு கிறிஸ்து மூலமாக நம்மை பார்க்கும் பொழுது அவருடைய இதயமும் நம்மளை பற்றியே சிந்தித்து கொண்டு இருப்பதனால் நமக்கு நம் வீட்டிலே எப்பொழுதும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் தங்கும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.